நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தைகள் ஆறு தொடக்கம் பதினான்கு. அக்காலத்தில் இயேசு தோமாவை நோக்கி, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படியிருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை, என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தை உள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன், அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். சிந்தனை: நீ என்னை இன்னும் அறிந்து கொள்ளவில்லையா? இன்று திருத்தூதர்களான புனிதர்கள் பிலிப்பு, யாக்கோபு ஆகியோருடைய விழாவை கொண்டாடுகின்றோம். இங்கு சொல்லப்படுகின்ற யாக்கோபு சின்ன யாக்கோபு என்று சொல்லப்படுகின்ற அல்பேயுவின் மகன் யாக்கோபு ஆவார். இந்த யாக்கோபுவை பற்றி பெரிதாக அறிய கிடைக்கவில்லை. ஆக அவர் இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பன்னிருவருள் ஒருவர் என்று அறிய முடிகிறது. இதைவிட அவர் எழுதிய திருமுகம் ஒன்று புதிய ஏற்பாட்டிலே காண கிடக்கின்றது. யாக்கோபு கடைசியாக எருசலேமுக்கு சென்றார் என்றும் அங்கு சில பத்து ஆண்டுகள் எருசலேம் திரு அவையை வழிநடத்தினார் என்றும் பின்பு அவர் கல்லால் எறியப்பட்டு கொல்லப்பட்டார் என்றும் சொல்லப்படுகின்றது.
பிலிப்புவோ கிரீஸ், பிரிஜியா, சிரியா ஆகிய இடங்களில் நற்செய்தி அறிவித்தார். இவரும் புனித பர்த்தலோமேயும் சிலுவையில் தலைகீழாக அறையப்பட்டு கொல்லப்பட்டார்கள் என்று நம்பப்படுகின்றது. புனித பிலிப்பு சிலுவையில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த போதும் கூட நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசுவுக்கும் பிலிப்புவுக்கும் உடனான உரையாடல் தரப்படுகின்றது. இந்த உரையாடலிலே இயேசு பிலிப்புவை கண்டிக்கின்றார். இந்த கண்டிப்பு இயேசுவின் கோபத்தில் இருந்து எழுந்த கண்டிப்பு அல்ல, அது இதயத்தை தொடுகின்ற ஒரு கண்டிப்பாகும், அவரது அன்பின் கண்டிப்பாகும். இயேசு கூறுகின்றார், பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? உண்மையிலே இயேசு தம் சீடர்களுடன் நிறைய நேரத்தை செலவழித்தார். அவர்கள் ஒன்றாக இருந்தார்கள், ஒன்றாக உண்டார்கள், ஒன்றாக பயணித்தார்கள், ஒன்றாக உரையாடினார்கள். இந்த ஒன்றுபட்ட வாழ்வின் உறவில் இருந்து வெளிவந்த வார்த்தைகளே இயேசுவின் கண்டிப்பின் வார்த்தைகள். இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் என்ற பகுதியை இயேசு எங்களை கேட்கின்றார் என்று எடுத்துக்கொண்டால், நாங்கள் இயேசுவோடு கூடுதலான நேரத்தை செலவழிக்கின்றோமா? திருவிவிலியத்தை வாசிப்பதிலும் அவரோடு செபிப்பதிலும் அவருடைய குரலை கேட்பதிலும் அவரை புகழ்ந்து பாடுவதிலும் எவ்வளவு நேரத்தை அன்றாடம் செலவு செய்கின்றோம்? இயேசு தொடர்ந்து கூறுகின்றார், இன்னும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? இன்னும் இயேசுவை நாம் அறிந்து கொள்ளவில்லை என்ற உண்மையை தாழ்ச்சியோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவை நாம் நன்கு அறிந்து கொள்ளும் போது, தனிப்பட்ட அனுபவத்தின் ஊடாக அவரை அறிந்து கொள்ளும் போது எமது வாழ்வு மாற்றமடையும் என்பது உறுதியானது. பிலிப்புவுக்கு இயேசு காட்டிய இந்த அன்பின் கண்டிப்பை இன்று எங்களுக்கும் காட்டுகின்றார். இந்த கண்டிப்பு எம்மை ஊக்குவிக்கின்ற கண்டிப்பாகும். அவரை மேலும் மேலும் நாம் அறிய வேண்டும் என்பதற்கான கண்டிப்பாகும். அவருடன் தனிப்பட்ட உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஓர் அழைப்பாகும். இன்னும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா என்ற கேள்வியை இன்று தியானிப்போம். செபம். புனிதர்களான பிலிப்புவே, யாக்கோபுவே, எங்களுக்காக மன்றாடுங்கள். ஆமென்.